தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாடார் சமுதாய எம்எல்ஏ நாளை அமைச்சராக பொறுப்பேற்கின்றார். நாடார் சமுதாய எம்எல்ஏ நாளை அமைச்சராக பொறுப்பேற்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நாடார் சமுதாய எம்எல்ஏ கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் தொகுதியைச் சார்ந்தவர் மனோ தங்கராஜ். இவர் ஆரம்பத்தில் ஜனதாதளம் கட்சி சார்பில் மாவட்ட பஞ்சாயத்து தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர். பின்பு திமுகவில் இணைந்தார். நடைபெற்று முடிந்த தமிழக சட்டசபை தேர்தலில் இவர் பத்மநாபபுரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அமைச்சராக பதவியேற்றார். ஆனால் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக அமைச்சர் பதவியை இவர் இழந்தார். இவருடைய மனைவி இவரை விட்டு பிரிந்து சென்று விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் இவர் மீது பாலியல் குற்றச்சாட்டும் எழுந்தது. மேலும் திமுக கன்னியாகுமரி மாவட்ட திமுகவில் இவர் கோஷ்டி அரசியல் செய்வதாக கூறப்பட்டதால் கன்னியாகுமரி மாவட்ட திமுகவினர் தலைமைக்கு தகவல் கொடுத்தனர். தலைமை விசாரித்து இவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஆறு மாதம் கழித்து மீண்டும் நாளை அமைச்சராக பொறுப்பேற்கிறார். செந்தில் பாலாஜி, பொன்முடி ஆகியோர் சற்று முன் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்தனர். அவர்களுக்கு பதிலாக மனோ தங்கராஜ் அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். நாளை மாலை கவர்னர் மாளிகையில் அவர் அமைச்சராக பொறுப்பேற்பார் என்று கூறப்படுகிறது.